Sun News காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் சௌந்தர்யன். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
90 காலகட்டங்களில் மறக்க முடியாத ஒரு பேர் சௌந்தர்யன். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சௌந்தர்யனே தான் உங்களுடைய சொந்த பேரா?
சார், என் பேர் இயற்பெயர் சௌந்தரராஜன்.
உங்களோட முதல் படம் 91ல் வெளிவந்த சேரன் பாண்டியன். சேரன் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பாட்டு எழுதுனதும் நீங்கள் தான், கவிஞரும் போலக்குதே.
ஆக்சுவலாக எனக்கு பாட்டு எழுதுறதுக்கு அப்போ விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு புதுசாக வர்றோம், வேறு யாருக்காச்சும் நம்ம கவிஞர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் பாட்டு பாடுறப்ப என்ன பண்ணுறாங்க, என்னோடய டியூனை விட அந்த பாட்டில் தான் எல்லாம் அடிக்ட் ஆனாங்க, அந்த லிரிக்ஸில்.
கிராமத்து இசையில் வரக்கூடிய அந்த சம்பாநாத்து பாட்டை இன்றைக்கி கூட அப்படியே கேட்டுகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பாட்டு எப்படி உருவாச்சு அந்த பாட்டு?
சம்பாநாத்துங்கிறது என்னென்னா, அந்த சேரன் பாண்டியன் படத்தில் நான் டிஸ்கஷனில் இருக்கேன். பேசிக்காக நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், கதைக்கான விவாதத்தில் நான் இருக்கேன். அப்போ நான் மியூசிக் டைரக்டர் ஆகலை, நிர்ணயிக்கப்படலை, நானும் அதை நோக்கி பயணிக்கலை, அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் அங்கே இருக்கேன். நான் அசோசியேட்டுக்காக ட்ரை பண்ணி ரவிக்குமார்கிட்ட போய் டிஸ்கஷனில் இருக்கும்போது கதை விவாதம் நடக்குது. அப்போ வந்து இந்த சேரன் பாண்டியன் கதை ஓகே ஆகிடுச்சு. அந்த கதை ஒரு கிராமியமான கதை. கிராமியமான கதைன்னு வரும்போது நான் யதார்த்தமாகவே இப்போல்லாம் பாட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நான் பாடி அந்த நோட்ஸை சொல்கிறேன். தன்னே நானே தானே நானே எம்மா தானே நன்னே தானே நன்னே தானே நானே எம்மா தானே நன்னே தானே நன்னே தானே நானே. நான் வயல்வெளியில் கேட்ட ஒரு ஹம்மு அது. மக்கள்லாம் பாடுவாங்க. நம்ம அது அப்படியே அந்த வயல் நடுவில் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளிலெல்லாம் மிதந்து ஓடிட்டு இருக்கும் வாய்க்கால் வரப்போலாம். அப்படி போகிறப்ப இதமாக இருக்கும். என்ன அறியாமல் என் மனசில், என் இதயத்தில், என்னுடைய உயிரோட்டத்தில் கலந்த ஒரு ராகம் அது.
சேரன் பாண்டியனில் இன்னொன்று ரொம்ப சென்டிமெண்ட்டு, இன்றைக்கி கேட்டாலும் ஒரு மாதிரி கண்கலங்க வைக்கக்கூடிய பாட்டு அந்த சின்ன தங்கம். அதை பற்றி கொஞ்சம் பேசலாம்.
என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது, எந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது, இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏதடி அப்படி முடிச்சிருப்பேன். பாட்டு முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பாட்டே மாற்றணுங்கிறாங்க. ஒரு குரூப்பு இருப்போம்ல அசிஸ்டன்ட் இருப்பான், அதில் ஈரோடு சவுந்தர் தான் கதை வசனம். ஏங்க இந்த பாட்டில் என்னங்க ஒரு பாட்டு சும்மா சாதாரணமாக இருக்குங்க, இது ஏற்கனவே ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல தத்த ததி தத்தா, அது பாட்டுங்க, அது போல இருக்கணுங்கிறாரு. அப்புறம் நிறைய பேர் அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்க. ஏங்க அவளுக்கு எவ்வளோ யதார்த்தமாக இருக்குது, வரிகள்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் பழைய இதில் இருக்கீங்க, இதான் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அவரை முடிவு என்னுடைய டைரக்டர் ரவிக்குமார் சாருக்கு போச்சு, நல்லா இருக்குடா விழுங்கடா அப்படின்ட்டாரு. அந்த பாட்டு தான் பிறகு ரெக்கார்டாச்சு. அதை ஜேசாசா பாட வச்சு சூப்பர் ஹிட் ஆச்சு இன்றளவும்.
சேரன் பாண்டியனில் ஒரு 8 பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் 8 பாட்டுக்குமே 8 பேரை பாட வச்சுருக்கீங்க. விதவிதமான பாடல்கள் புதுசு புதுசாக பாட வச்சுருக்கீங்க. எஸ்பிபி இருக்கார், யேசுதாஸ் இருக்கார், மனோ இருக்கார், இப்படி வந்து வெரைட்டியாக கொடுத்துருக்கீங்க. எப்படி அமைஞ்சது அதுவும் ஃபஸ்ட்டு படத்துலேயே அது?
பரவாயில்ல. என்ன பண்ணால் காதல் கடிதம் ஒரு பாட்டு வரும். அதுக்கு வந்து எஸ்பி இவங்க சுசீலா இருக்காங்க இல்லைங்களா, பி சுசீலாவை பாட வைக்கலாம், எஸ்பி சாரை பாட வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். ரவிக்குமார் சார் என்ன பண்ணால் போய் சுசீலாவை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். போய் சேர்ந்து பார்த்தோம். சுசீலாவும் பார்த்தோம், பார்த்து பேசிட்டோம். பாடித்தரேன்னு சொன்னாங்க. ஒரு ரேஞ்சு கேட்டாங்க, ரேஞ்சு இது போலங்கன்னு சொன்னேன். சரி பாடித்தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு இதுக்கு வந்தேன். இவங்க ஏற்கனவே 1000 பாட்டை பாடியிருக்காங்க, புதுசாக பாடினா நல்லா இருக்குமே புது வாய்ஸு அப்படின்னு பார்த்தேன். அந்த காலகட்டத்தில் சுவர்ணலதான்னு ஒரு பொண்ணு அங்கங்கே அப்படி சான்ஸ் கேட்டுருந்தாங்க. சரி அந்த வாய்ஸை கேட்டேன், அது நல்லா இருந்தது. என்னுடைய மனநிலையை ரவிக்குமார் சார் சொன்னேன். நிறையா சூப்பர் குட்டியாக பெரிய கம்பெனி, நிறைய நல்லா செலவு பண்ணி பாடலாம், சரி உன் பாடு அப்படின்ட்டு எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தாரு.
சேரன் பாண்டியனுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் புத்தம் புது பயணம். ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு போகலையோ?
நல்ல கதை அது. அதில் எல்லாமே நல்ல டியூனாக தான் இருக்கும். அது ஏனோ தெரில, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அது எனக்கு பெரிய வருத்தத்தை ஏற்பட்டுருந்துச்சு. ரெண்டாவது படம் எங்கள் அன்பேனும் சோலையில் பாசங்களே வந்து வாசனையாக சுத்துது சுத்துது தந்தரரே தரரர தந்தரரே.
சேரன் பாண்டியன், புத்தம் புது பயணம், இது ரெண்டுமே KS Ravikumar கூட நீங்கள் ஒர்க் பண்ண படம். அவரை விட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல் சீதனம் தான் நினைக்கிறேன்ல.
முதல் சேனத்தில் வந்து ஈரோடு சவுந்தர் அவர் தான் அதை டைரக்ஷன் பண்ணார். அப்படி தான் என்ன பண்ண, சேரன்பாண்டியனுக்கு குறைவு இல்லாமல் என்னுடைய டெவலப்பில் ஒரு அனுபவத்தை காட்டுற மாதிரி அடுத்த ஒரு இலக்கு வரும் இல்லைங்களா, அதை போல் தான் முதல் சீதனம் படத்தில் போட்டு கொடுத்தேன். அதை பண்ணும்போது எஸ்பிபி ஏற்கனவே நிறைய ரேஞ்சில் பாடியிருக்காரு. ஏதாச்சும் ஒன்று புதுசு பண்ணணுன்னா எஸ்பிபி நம்ம பாடும்போது ஒரு புதுசு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். சுதி பற்றி மேலே வச்சுருப்பேன். பின்னு ஒன்று மியூசிக்கல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பியில் பி மைனரில் வச்சுருப்பேன். 8 மடிப்பு சேலை, அது பாடுறது இன்னும் கஷ்டம். நானே மியூசிக் இருந்தால் கூட ஸ்டேஜில் இப்போலாம் போடும்போது பாட நான் போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாமப் ஆகிடுவேன். பண்ணிட்டு தான் அந்த பாட்டை பாடுவேன். அது கஷ்டமான ஒரு பாட்டு அது. 8 மடிப்பு சேலை ஆசவோ மேல் வச்சதுக்கு அடிச்ச அடியும் வலிக்கலையே, நீயும் ஒதுக்கி வெறுத்ததான் இந்த நெஞ்சம் பொறுக்கலையே. இன்றைக்கும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கேட்குறாங்க அந்த பாட்டு. அதே போல் இன்னொரு பாட்டு ஒன்று பாட்டிருப்பேன், ஓஹோ நெஞ்சமே. அது இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹிட் ஆகிட்டு வருது. தானே தானே நானே சேரும் கடிதம் கூறுமே ஓ நெஞ்சமே.
உங்களோட ட்ராவலில் நாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப மிக முக்கியமான ஒரு படம் சிந்துநதி பூ. அதை அந்த அந்த மத்தாளம் கொட்டுதடி மனசை கேட்டால் இன்னைக்கு கூட மத்தாளம் கொட்டிகிட்டு இருக்குது.
மத்தாளங்குடிதுங்கிறது கம்போசிங் தான். ஆக்சுவலாக என்னுடைய கம்போசிங் அரை மணி நேரம் தான் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு தான் கம்போஸ் பண்ணி கொடுப்பேன். அங்கே சுச்சுவேஷனை கேட்குறப்போ செந்தமிழ் நல்ல இயக்குனர், அவர் தான் சுச்சுவேஷன் சொல்கிறாரு. ஆக்சுவலாக நம்ம அதில் நடிக்கிறது யாருன்னு கேட்குறப்போ இந்த பாட்டுக்கு வந்து நாங்கள் இப்படிலாம் டான்ஸ் பண்ணுறதா இருக்கோம்னு சொல்கிறாரு. லூஸ் மோகன் கூட இருக்கார் சார்னு சொன்னார். லூஸ் மோகனே எனக்கு அப்படியே பொறுத்துட்டுருந்துச்சு. லூஸ் மோகனை பாட வச்சிடலாமே அப்படின்ட்டு. அது எப்படி சார்னாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம் தானே கேட்குறாங்க. அது எப்படி சார் முடியுனாங்க. சார் டியூனிங் ஓகே பண்ணிட்டீங்களே, ரெக்கார்டிங் வாங்கி நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். அது லூஸ் மோகன் வந்துட்டார். அவர்கிட்ட போய் சொல்கிறேன், எனக்கு பாட வராது அப்படிங்கிறாரு. சார் நீங்கள் பாடவே வரானா, இது டைலாக்னு நினச்சிங்க, இந்த டைலாக் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது படத்தில் வரும் அப்படிங்கிறேன். அப்படியா, அப்போ முன்னாடியே பாடிடணுமான்னாரு. ஆமாம் முன்னாடியே பாடணும் அப்படின்னு சொன்னேன்.
எஸ்பிபி பாடின பாட்டில் லூஸ் மோகன் பாடுறாரு அப்படிங்கிறது எஸ்பிபிக்கு தெரியுமா? சொன்னீங்களா அப்போ?
தெரியாதவருக்கு இது என்னன்னு கேட்டார். இல்லை சார், ஒருத்தர் நம்ம லூஸ் மோகன், ஓ அந்த அண்ணனா, ரைட் ரைட்டு நல்லா தான் பாடியிருக்காருனாரு. பாடல சார், அந்த டைலாக் போல வரும்னு. இல்லைங்க அது பாட்டு தாங்க, டைலாக்கிறது என்ன பாட்டுக்கு என்னங்க பெரிய டிஃப்ரெண்ட்டு, டியூனில் இருக்குங்க, ரேஞ்சில் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் அவர் சொன்னேன், சார் இந்த புட்டு தவிடுன்னு ஒன்று வரும், கச்ச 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 கச்சன்னு வாத்தெல்லாம் ஓடும், அப்புறம் ஹீரோ ஓடுவான் காட்டுக்குள்ளே, அது வந்து நான் ட்ராக்கில் இருக்கேன், அது எப்படி நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. பொட்டு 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 எஸ்பிபி வாய்ஸு, தவிடே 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 அவரும் சொல்கிறாரு.
அது எஸ்பிபி வாய்ஸா?
சின்ன பிள்ளை jug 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 அப்படியே ஓட்டமாயிடும். பாயிட்டு அவர் சொன்னார், சார் நான் இங்கே இப்படி போயிட்டு வந்தேன் பாயிட்டிங்களா அப்படின்னு சொன்னேன். அதை நான் பாடலைங்கன்ட்டார். அந்த அளவுக்கு குரலை மாற்றி அதை அவர் பண்ணியிருந்தார். பண்ணிவிட்டு மறுபடியும் அவரோட பாடலையில் அவரை கூட்டம் மத்தாலங்கொட்டு தேடி மனசு நல்லா பாடியிருப்பார், ஃபீல் பண்ணிருப்பார்.
அதில் எங்கே சார் கர்நாடிக் வருது?
சார் பக்கா கர்நாடிக் கொடுத்துருப்பேன். உரிமைங்கிறது எங்கே சாதாரண லோக்கல் மக்களுக்கு உள்ளது, கர்நாடிக் இங்கே உச்ச ஸ்தாயில உள்ளவங்களுக்கு வருது உள்ளது. மிருதங்கம் ரெண்டையும் போட்டு அடிச்சிருப்பேன். மத்தாலுங்கொட்டு தேடி மனசு இது மல்லியப்பு மணக்கிற வயசு, தம் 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 தம்.
ஒரு மாதிரி ஹை பீச்சில் பாட்டு, அதே போல் லவ் பாட்டு அப்படின்னு போயிட்டு இருந்தவருக்கு இந்த சிந்துநதி பூவில் ரொம்ப சென்டிமெண்ட்டாக வாழ்க்கை தத்துவத்தை சொல்கிற மாதிரி கூட ஒரு பாட்டு பண்ணிருப்பீங்க.
ஆமாம் இருக்குது. உன்னி மேனன், உன்னி மேனன் தான் நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு பாட்டு தான் காதல் ரோசா, அந்த பாட்டு தான் அவர் பாடியிருந்தார். ரெண்டாவது பாட்டு தான் நான் இதில் அவரை பாட வச்சேன். உன்னி மேனனுங்கிறது அந்த அளவுக்கு ரேஞ்சில் தெரியாது. ஜேசாசா தெரியும், அப்போ அந்த காலகட்டத்தில் ஜெயச்சந்திரன் தெரியும். இந்த பேஸ் வாய்ஸில் இவர் தெரியாது. சரி புதுசு தான் ஏறக்குறைய, அவரை போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம டாப்புக்கு அந்த சூப்பர் பவரில் உள்ளவங்க ஜானகி. ஜானகி ஹம்மிங் போட்டதில் ஆக்சுவலாக ஹம்மிங்க்குன்னு சம்பளம் கொடுக்க யாரும் முன் வர மாட்டாங்க. அதில் கேட்டு கொஞ்சம் சார் சும்மா சொல்லக்கூடாது. ஜானகின்னு சொன்னால் ஜானகி என்ன அவ்வளோ காண்டு இருக்கா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் பாடா நல்லா இருக்குன்னு.
என்ன ஹம்மிங் வரும் அதில்?
தனநானா தனநானா தனநானா. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மறந்தானே. இந்த ஹம்மியும் இந்த ஜானகி இந்த வார்த்தையும் தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் இன்னொரு வார்த்தை கொடுத்துருந்தேன், அவ்வளோதான் பாட்டு சூப்பர் ஹிட்.
அதே சிந்துநதி பூல கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து அத்தாடி என்ன உடம்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த பாட்டு அப்படிங்கிறது அதுவும் செம்ம ஹிட்டு தான் நினைக்கிறேன்.
இப்போ மார்க்கெட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே யாரை போய் விஷுவல் பண்ணல, ஷூட்டிங் பண்ணல, புது இடமா இருக்க அங்கே அது பண்ணலாமே அப்படின்னு பண்ணாங்க. நான் கூட கேட்டேன், சார் இது கிராமத்து படம், மத்தாலங்குட்டு தேடி போய் எங்கே கோபிச்செட்டி பாளையத்தில் எங்கே பண்ணிட்டு வந்துருக்கீங்க, அதே போல் அடியே அடி சின்ன பிள்ளை இங்கே ஒரு இடத்துல பண்ணுறீங்க, அந்த கிராமியமாக போட்டுமே அங்கே ஏன்னு கேட்டேன். இல்லை சார் நீங்கள் பாருங்களேன் வேறு லெவலில் இருக்குங்க சார். நாங்கள் அது ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களை விட்டு அத்தாடி என்ன உடம்பு அப்படின்ட்டு போட்டு பண்ணியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அது ஹிட் ஆச்சு.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன்பு தொல்லை, கலாட்டா கணபதி, மலரினும் மெல்லிய இந்த படத்து பாட்டெல்லாம் கூட பெரிய அளவில் போகலை.
சார் மேக்கிங் இருக்கணும், கொண்டுட்டு போகணும். எனக்கு வந்து எல்லா படத்தை விட மலரினி மெல்லி எதிர்பார்த்தேன். கதை அதில் நல்லாவே இருந்துச்சு. விழியோரமாய் உயிர் கசியுதே மனம் வலிக்குதே அன்பே.
அதை உங்கள் பாட்டிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னா என்னத்தை சொல்லுவீங்க?
எனக்கு வந்து சிந்துநதி போல ஒரு பாட்டு ஒன்று வரும். ஆத்தி வாடையில் பட்ட மரம் கோடையில் கொழுந்து விடாதா.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சொல்லிட்டீங்க. எனக்கு பிடிச்ச அந்த உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான் எப்படி உருவாச்சு?
கால நேரம் சரியாக இருந்தால் என்ன பண்ணாலும் வெடிச்சிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் ரசித்து போட்டு கொடுத்தேன். யார்? ராமராஜன் சாருக்கு. ராமராஜன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரகாட்டக்காரில் போகுது பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக கரகாட்டம் ஆடிருந்தார். சரி இவர் நல்லா ரீச் ஆகியிருக்காரு, நல்ல பாட்டு போட்டு விடலான்ட்டு ஒரு பாட்டு போட்டேன். போட்டு கொடுத்தா பாட்டு வந்துடுச்சு. நான் ரீ ரெக்கார்டிங் பார்க்குறேன், பாட்டு இல்லை. மற்ற 6 பாட்டும் ஷூட் பண்ணிருக்காங்க, இந்த பாட்டு இல்லை. என்னன்னா பட்ஜெட்டில் இல்லை. ஆனால் படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி ஏற்கனவே எனக்கு 15 படம் 20 படம் ரிலீஸ் ஆச்சுருந்தீங்களா? அந்த பாட்டெல்லாம் விட 1900 2000 காலர் டியூனில் இதான் நம்பர் 1 உள்ளமே உனக்கு தான்.
கிட்டத்தட்ட ஒரு 72 படங்கள் அப்படியே வேகமாக போயிட்டு இருந்த சௌந்தரியனோட லைஃப்பில் அவரோட பயணத்தில் எங்கே அந்த பிரேக் வந்துச்சு?
பிரேக்குங்கிறது சினிமாவில் ஒன்றும் சொல்ல முடியாது. சேரமானியன் வந்து பெரிய அளவில் ஆர்டிஸ்ட்டு யாரும் இல்லை. கதையை நம்பணும், மேக்கிங்கை நம்பணும், நல்லா போச்சு. அதே போல் சிந்தனை பார்த்தீங்கன்னா கதையை நம்பணும், மேக்கிங் நம்பணும், நல்லா போச்சு. அப்புறம் ஸ்டார்டிங்கில் நான் வர்றப்போ நான் பாட்டு எழுதியிருக்கக்கூடாது.
பாடல்களை இசைன்னு கொட்டை இடத்துல போடுவாங்க. நிறைய படத்துக்கு ஒரு 10 படத்துக்கு நானே பாட்டு இருப்பேன். அவங்க வர்றவங்களும் மிச்சப்படுங்கிறதுக்கு அவங்ககிட்ட போனால் 1 லட்ச ரூபா கேட்பார், சார் கொடுக்க முடியாது சார், நீங்களே எழுதணுமாங்க. அது என்ன பண்ணிட்டு அதை வேறு நான் ஒத்துக்கிட்டேன். ஆர்டிஸ்ட் படம் அமையலை, அனுபவம் இல்லை, எப்படி நம்ம கொண்டு போகணும் சேர்க்கணுங்கிறது கமர்ஷியல் ஒன்று ஒன்று வச்சுங்களா, அதில் நான் ஈடுபடலை. நம்மள்ட்ட திறமை நிறையா இருக்குது, அது என்ன வருதோ அங்கே கொடுத்துக்கிட்டே இருப்போம், அவங்க என்ன பண்ணுறாங்கிறத நம்ம கவனிக்க வேண்டாம் அப்படின்னு இருந்தேன். இது குறைய சொல்ல முடியாது, அப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருந்துச்சு.
இவ்வளோ ஹிட்டை கொடுத்துருந்தா கூட இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு உங்களால் போட்டி போட முடியலையே.
இப்போ காலகட்டம் ஒன்றுமே மாறலை. எங்கே மாறி இருக்குது? இப்போ பழைய டியூன் தான் போட்டுட்ருக்காங்க. நான் அதை குறைய சொல்ல, வர மக்களுக்கு ஃபீல் பண்ணணும். டியூனுங்கிறது வேறு, லிரிக்ஸுங்கிறது கருத்து இருக்கணும். நீங்கள் செக்ஸியாக சொன்னாலும் அதுலேயும் ஒரு கருத்து இருக்கணும், கலாட்டாவாக சொன்னாலும் அதுலேயும் ஒரு கருத்து உங்களுக்குலாம் கிடையாது. சவுண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஒன்றுமே இல்லாமல் சவுண்டில் போகிறாங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய லேட்டஸ்ட்டோ அல்லது டிஜிட்டல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் இல்லை சார் டிஜிட்டலுங்கிறது நாம் செய்யக்கூடிய ஒர்க்கை ஈஸியாக்குறது தான் டிஜிட்டல். ஃபண்டமெண்டலுங்கிறது மியூசிக்கு தான். மியூசிக்கில் டியூன். நான் இதை குறைய சொல்ல, இப்போ வரவங்களுக்கு டியூனுங்கிறது அந்த நாலேஜை வளர்த்துக்க முடியல, சூழ்நிலை அப்படி மாற்றி கொண்டு போகுது. ஏன்னா இப்போ வந்து உலகத்தரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தை எங்கெங்கெல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து போட தான் இப்போ கற்றுருக்காங்களே ஒழிய டியூன் போடுறதுக்கு கற்றுக்கலை. அது கற்றுக்கிட்டால் அந்த ஜென்ரேஷன் இன்னும் நல்லா இருக்கலாம். தமிழ்லேருந்து நல்ல டியூன் வரும், இந்தியாவுக்கு அது சிறப்பாக இருக்கும்.
இந்த பாட்டு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற சர்ச்சை வந்து இப்போ இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் ஒரு இசையமைப்பாளர், பாட்டு யாருக்கு சொந்தம்?
ஏற்கனவே லண்டனில் வந்து ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சா, ஒன்று கண்டுபிடிச்சி போகும்போது யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ராயல்ட்டியை கொடுக்கணும், யார் பணம் போடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டி ஒன்று இருந்துகிட்டு இருக்கும் பிஸ்னஸாக அப்படிங்கிறத ஏற்கனவே லண்டனில் வகுத்தது. நிறைய வகுத்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுதான் ஃபண்டமெண்டலாக எங்கே பார்த்தாலும் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படி தான் இருக்குது. ஆனால் என்கிட்ட உங்களுக்கு நான் மியூசிக் பண்ணுறதா இருந்தால் எல்லா ரைட்ஸும் எனக்கு வேணும். படத்துக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாட்டை பயன்படுத்திங்க, அதுக்குள்ள சம்பளத்தை நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அக்ரிமெண்ட்டை ஸ்ட்ராங்காக ஆக்கிடுறாங்க. அவர் சொல்கிறது நியாயம் தான், இல்லைன்னா ஒரு கால் ஷீட் கொடுக்க மாட்டார், அவருடைய அக்ரிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு போயிடுறாங்க. இப்படி பண்ணிக்கிட்டவங்களுக்கு ஒன்றும் பாதிக்கலை. நமக்கு புகழ் தான், அவன் காலில் வந்துட்டு அவனுக்கு காசு, நம்ம என்ன காசு கேட்க வேண்டியிருக்கு அப்படி அலட்சியம் போனால் பார்த்தீங்களா, அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் உண்மை. அவங்கவுங்க என்ன பண்ணணும், தன்னை வர எடுத்துக்கிட்டு அக்ரிமெண்ட்டு போட்டு ரெண்டு சாரரும் ஏற்றுக்கிட்டால் சரியாக போச்சு. பார்த்தீங்க, எழுதி கொடுத்துட்டீங்களா, இதானே அக்ரிமெண்ட்டு அப்படின்னு பிடிச்சிருந்து காட்டுவார். இவங்களும் ஒத்துக்குவாங்க. வர்றவங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னமும் நேர்த்தியாக அக்ரிமெண்ட்லாம் இருக்கும். இதுதான் இப்போ காலம் கற்றுக் கொடுக்குற பாடம்.
இசை, உங்கள் பாட்டு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.